வணக்கம் ஜோதிட நண்பர்களே. திருமணம் மற்றும் காதல் பொதுவாக மனிதர்கள் எல்லாமே இந்த ரெண்டு விஷயங்களையுமே கடந்து வந்துதான் ஆகணும். ஆனால் இந்த திருமணம் காதல் அப்படிங்கிற விஷயங்கள் பொதுவான வகையில் இருந்தாலும் கூட மனிதர்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கு. அதாவது விஷயம் என்னமோ ஒன்று தான், ஆனால் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ஆசைகளும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகளும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்ஃபை ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த விஷயங்கள், அதாவது திருமணம் மற்றும் காதல் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸா ஃபெயிலியரா அப்படிங்கிறது டிசைட் ஆகுது. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த திருமண வாழ்க்கை மற்றும் காதல் சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் மற்றும் அவங்களுக்கு அது சார்ந்த அந்த வாழ்க்கை நிலை எப்படி அமையும் அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலான நிலைகளை பார்க்க போகிறோம். அண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். மெயினாக எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன, சார் ராசிக்கு பொருந்துமா லக்னத்துக்கும் பொருந்துமா அப்படிங்கிறது தான். இங்கே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ராசிகளை பேஸ் பண்ணி தான். அண்ட் லக்ன ரீதியாக அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பொருந்தும். நீங்கள் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ராசியை பேஸ் பண்ணி தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் ராசியை பேஸ் பண்ணி சொல்கிறதுனால இங்கே சொல்லக்கூடிய மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை இருக்கும் அப்படிங்கிறதும் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மட்டும்தான். உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் தான் இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது அப்படித்தான் இருக்கும். இங்கே வந்து ஜென்ரலாக அவங்க அவங்களுடைய ராசி நிலைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்கிறோம். அது வந்து உங்களுக்கு பூர்த்தி ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் சொல்லும். ஸோ அப்போ இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு புரிதலுக்காக. முதல்ல அவங்க அவங்களுடைய தேவைகள் நிலைகள் என்ன அப்படிங்கிறதே புரிஞ்சுக்கலாம். மேஜராக இன்னைக்கு பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் இதுவும் ஒன்று. ஏன்னா மற்றவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு வேணுமா இல்லையா, பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி யோசிக்காம மற்ற எல்லாரும் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களும் செய்வாங்க. ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய உண்மையான நிலை என்ன, தேவை என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு இங்கே புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதே மாதிரி தான் இது அவங்களை பற்றி மட்டுமல்ல, அவங்களுடைய பார்ட்னர்ஸை பற்றியும் இதே மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்களுடைய ராசி நிலைகளின்படி அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய தேவைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி புரிஞ்சுக்க முடியும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க மன ரீதியான ஒரு புரிதலுக்கான பதிவு தான். ஏன்னா திருமணமாகட்டும் காதல் விஷயங்களாகட்டும் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இரு மனங்கள் சங்கமிக்கக்கூடிய இடம். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அவரவர்களுடைய மனம் சார்ந்த எதிர்பார்ப்புகளை தான் பிரதிபலிக்கும். மனசு திருப்தி அடைஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாமே திருப்தி அடைஞ்சிரும் அப்படின்னு சித்தர்களே சொல்லியிருக்காங்க. அது நிதர்சனமான உண்மையும் கூட. இன்றைய காலகட்டங்களில் ஏகப்பட்ட பிரிவினைகளுக்கு முக்கிய காரணமே இந்த மனம் ஒத்து வரலை அப்படிங்கிறது தானே. மனம் ஏன் ஒத்து வரலைன்னா மன ரீதியான புரிதல்கள் இல்லை அப்படிங்கிறதுனால தான். அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க நம்மளும் யோசிக்கிறது இல்லை, நம்ம எதை எதிர்பார்க்குறோன்னு அவங்களும் யோசிக்கிறது இல்லை, ஏன்னா தெரியறது இல்லை. இதுதான் விஷயம். இந்த பதிவினுடைய நோக்கம் ராசி ரீதியாக அவங்கவுங்களுடைய அதிகபட்சமான எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லும். அது இன்னொன்று பொதுவான ஜோதிட தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே எல்லாருக்கும் தன்னை மாதிரியே தன்னுடைய லைஃப் பார்ட்னரும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதாவது ஒரே வேவ் லென்த்தில் இருக்கணும், தன்னை மாதிரி அவங்களும் யோசிக்கணும், தன்னை மாதிரி அவங்களும் எல்லாம் செய்யணும், எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி பேரலாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பட் நிதர்சனம் அப்படி இருக்கிறது இல்லை. ஜோதிட ரீதியாகவும் அது கண்டிப்பாக கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஜோதிடத்தில் இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னாலே ஏழாம் பொருத்தத்தை தான் பார்ப்பாங்க. ஏழாம் இடத்தை மெயினாக பார்க்கணும். அதான் திருமண கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது அது நமக்கு அப்படியே ஆப்போசிட். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி இந்த வார்த்தைகளை சொல்லி கேளுங்க, ஆ எனக்கும் அவங்களுக்கு ஏழாம் பொருத்தம்ப்பா செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாம் பொருத்தம் அப்படிங்கிறது நேர் ஆப்போசிட் தான். ஸோ திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஜோதிடத்தை இந்த ஏழாம் பொருத்தம் தான் குறிக்குது. அப்படிங்கும்போது எல்லா விஷயத்துலையுமே தனக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தான் வாழ்க்கை துணையாக பார்ட்னர்ஸாக அமைவாங்க. ஆனால் இங்கே எல்லாருடைய எதிர்பார்ப்பும் என்னன்னா ஒரே வேவ் லென்த்தில் இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் இருக்குது. பட் இந்த இந்த எதிர்வினை அமைப்பு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் ஒரு பேலன்ஸ் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். பொதுவாக இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது அது வேற, இது வந்து முழுக்க முழுக்க மனம் சார்ந்த விஷயங்களோட போயிடுது. இந்த திருமணம் அப்படிங்கிறது அப்படி இல்லை, இது வந்து ஒரு செகண்ட் லைஃப் மாதிரி. நிறைய கமிட்மெண்ட்ஸ், சொசைட்டி, நல்லது கெட்டது, மான அவமானம் அப்படின்னு பல விஷயங்களை உள்ள அடக்கியதாக அது அமைஞ்சிருக்கும். ஸோ அப்படி இந்த திருமணம் அப்படிங்கிறது மனிதர்களுடைய வாழ்க்கையில அத்தியாவசியம் நிறைந்தது மட்டுமல்ல, ரொம்பவுமே அதிகப்படியான முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் அது அமையுது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு ஏழாம் பொருத்தத்தை தான் நம்ம கொடுக்குறோம். எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது லைஃப்பில் அவங்கவுங்களுடைய பேலன்ஸை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதாவது உதாரணத்துக்கு ஒருத்தர் நல்லா ஆக்டிவாக இருக்காங்க, நல்லா அக்ரெசிவாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அது அப்படியே ஆப்போசிட்டான ஒரு ஆள் தான் லைஃப் பார்ட்னராக இருப்பாங்க. லைஃப் பார்ட்னர் வந்து கொஞ்சம் மந்த புத்தி இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. எல்லாத்தையுமே தள்ளி போட்டு தள்ளி போட்டு எதுலையுமே ஒரு கேர் இல்லாமல் அப்படியே அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. இது எதற்காக இப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த பேலன்ஸ் நிலைத்த. ஏன்னா ஒருத்தர் வந்து எல்லா விஷயங்களையும் ரொம்ப ஆக்டிவாக அக்ரெசிவாக இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள சார்றவங்களும் அதே மாதிரி இருந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஆயிடும். ஒரு கண்டிஷனே இல்லாமல் லிமிட்டே இல்லாமல் லெவலுக்கு மேலே அது வந்து பஸ்ட் ஆகிடும்.
இப்போ ஒரு வேளை இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க மந்தமாக இருக்காங்க, எல்லாத்தையுமே டேக் it ஈஸியாக எதையுமே கேர் பண்ணிக்காமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ அவங்களுக்கு அவங்கள ஒத்த மாதிரியே ஒருத்தங்க சேர்றாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய லைஃப் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஒரு லெவலுக்கு மேலே யாருமே எதுவுமே செய்யவே முடியாது, செய்யணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு வராது. லைஃப் எங்கே போய் நிற்கும், டார்க் சைடில் போய் ஒன்றுமே இல்லாமல் சுத்தமாக சூனியமாயிடும். ஸோ இப்போ இந்த ரெண்டு நிலையுமே பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஓவராக அக்ரெசிவாகவும் போயிடக்கூடாது, அதே நேரம் ஓவராக டம்பும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ரெண்டு நிலைகளும் சேர்க்கப்படுது. அதனால் இந்த திருமணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது வந்து வாழ்க்கையினுடைய பேலன்ஸ் நிலையை குறிக்கக்கூடியது. கண்டிப்பாக கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையினுடைய நல்லது கெட்டதுகளை சமன்படுத்துவதற்காக அதனுடைய அமைப்பே அப்படித்தான் அமைஞ்சிருக்கு. பட் அதே நேரம் அது அப்படி இருந்தாலும் கூட சமன்படுத்தக்கூடிய நிலைகளில் அது உடன் இருப்பவங்களுடைய தேவைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ முழுசாக பூர்த்தி செய்யாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பூர்த்தி செய்யும். அதாவது இங்கே வந்து சாட்டிஸ்ஃபை அப்படிங்கிறது விஷயம் கிடையாது, சமன்படுத்துதல் அப்படிங்கிற நிலைகளில் அது ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய சில எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ இந்த புரிதல் இருந்துருச்சு அப்படின்னா இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு தலைபட்சமாகவே எல்லாத்தையும் யோசிச்சாங்க அப்படின்னா அங்கே வந்து எந்த ஒரு பிரயோஜனமுமே இருக்காது. அதாவது இங்கே நான் சொல்ல வர்றது சரி தவறு நல்லது கெட்டது அப்படின்னால எதுவும் பேச வரல. ஸோ அந்த புரிதல்கள் இல்லாத பட்சத்தில் அங்கே அவங்க என்னதான் பண்ணிட்டு இருந்தாலும், என்னதான் சொல்லிட்டு இருந்தாலும், இல்லை நினச்சிட்டு இருந்தாலும் அதெல்லாமே வந்து அதில் வந்து எந்த ஒரு அர்த்தமோ யூஸும் கிடையாது அப்படிங்கிற நிலைகளை தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது சில விஷயங்களை இப்படி புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே நான் வந்து ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களாக தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஜோதிடத்தில் மொத்தமாக பன்னெண்டு கட்டங்கள் இருக்குது. அதில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இதில் எந்த கட்டம் வேணாலும் வச்சுருக்காங்க, எதுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்கே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பேலன்ஸ் நிலையை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அமைப்பு. சிலருக்கு இன்னொரு டவுட் வரும், என்னென்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே ராசி தான், அப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரெண்டு பேருக்குமே ஒரே ராசியாக இருக்கும்போது அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒரே மாதிரி இருக்கும். பட் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்காது. அவங்க ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்க ஒரு விஷயத்துல தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஒரே ராசி இருக்கக்கூடியவங்கெல்லாம் பாருங்க, ஒரே மைண்ட் செட்டில் தான் அவங்க இருப்பாங்க. அவங்க பேசுறது, அவங்க அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலையுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போய்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயே அது ஒரு செயலாக கொண்டுட்டு போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயமா கொண்டுட்டு போய் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக மாற்றிடுவாங்க. பிளான் பண்ணும்போதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருந்தது, ஏன் செய்யும்போது இப்படி சொதப்புது, ஏன் செய்யும்போது இவங்க மட்டும் இப்படி மாறுறாங்க அப்படின்னு குழப்பமாக தான் இருக்கும். ஸோ இந்த ஒரே ராசி இருக்கக்கூடியவங்களுக்கு ஸோ உங்களுடைய எண்ணங்கள் ஒரே மாதிரி வேலை செய்யும். ஸோ உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம். மன ரீதியான தேவைகள் பூர்த்தி ஆகும். பட் ரியல் லைஃப்பில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான், அது வந்து ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய மாற்றங்களால் அது வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான் இருக்கும். பட் திருப்தியான ஒரு நிலை இருக்கும். ஏன்னா எதிர்பார்ப்புகள் ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரே வேவ் லென்த்தில் அவங்க தான் ட்ராவல் பண்ண முடியும். இப்போ ஒரே வேவ் லென்த்தில் ட்ராவல் பண்ணது நல்லதானே அப்படின்னு நினைக்கலாம். பட் இது எப்படின்னா பாசிட்டிவ்லையும் அப்படி தான் இருக்கும், நெகட்டிவ்லையும் அப்படி தான். ஆனால் நல்ல நேரம் வரும்பொழுதும் ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல விஷயமா நடக்கும், கெட்ட நேரமும் கெட்டதும் ரெண்டு பேர்த்துக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், தாக்கு பிடிக்கவே முடியாது. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுடைய நிலைகள் இதுதான். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை நிறைய ஏற்ற இறக்கங்களாக இருக்கும். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமாக ஓஹோன்னு போயிட்டு இருக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு அடி மேலே அடியாக விழுகும். எப்படி சமாளிக்கிறதுனே புரியாது. ஆனால் வாழ்க்கை ஓடும். ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டே தான் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கிறது அப்படிங்கிறது பிரச்சனை ஒன்றும் கிடையாது. லைஃப்பில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து அனுசரித்து இருக்கணும், அவ்வளோதான். ஸோ இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசிகளுக்கும் இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்பவுமே ஒரு அஃபெக்ஷனான ஆட்கள் அண்ட் நல்ல ஒரு கேர்டேக்கரும் கூட. ரெஸ்பான்சிபிலிட்டியை அதிகம் விரும்பக்கூடியவங்க. இயற்கையாகவே வந்து பக்குவமாக நடந்து கொள்ளக்கூடியவங்க. அதே போல் பக்குவமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் பிடிக்கவும் செய்யும். அண்ட் பொதுவாகவே இவங்க வந்து வெளி தோற்றத்தை மட்டுமே பார்த்து மயங்கக்கூடியவங்க அல்ல. அவங்களுடைய கேரக்டர் என்ன, அவங்க எப்படி செயல்படுறாங்க, முக்கியமாக பொறுப்புணர்வோடு இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத ரொம்பவுமே கவனிப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் மேலே தான் இவங்களுக்கு ஈர்ப்புகள் அதிகமாகும். நார்மலாகவே கடகராசிக்காரவங்க வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் துரு துருன்னு இருக்கக்கூடியவங்க தான். அதே மாதிரியான இயல்பு உடையவங்களை அவங்களுக்கு பிடிக்கவும் செய்யும். சதா வேலை செஞ்சு கொண்டே இருக்கிறவங்களை இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அண்ட் எப்போவுமே இவங்கக்கிட்ட ஒரு விதமான புரிந்து உணர்வு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நல்ல அனுபவம் பெற்றவர்கள் போல் இவங்க செயல்பட்டு வருவாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த காதல் விஷயங்களாகட்டும் திருமண வாழ்க்கையாகட்டும் கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நிலைகளில் கம்ஃபர்ட் ஜோனை அதிகம் விரும்பக்கூடியவங்க. love அண்ட் அஃபெக்ஷன் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே அதிகம். பட் அதற்காக யார் மேலே வேணாலும் காதல் வரும், இல்லை யாரை பார்த்தாலும் வேணாலும் இவங்க காதலை விழுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இவங்களுக்குன்னு சில தனி ரசனைகள் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய குவாலிட்டிஸை எதிர்பார்ப்பாங்க. இப்படி இப்படி இவங்கெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இவங்களுக்குள்ள கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சில பர்டிகுலர் நபர்கள் மேலே தான் இவங்களுக்கு ஈர்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். அண்ட் அவ்வளோ சீக்கிரம் வந்து இவங்க யாரையும் நம்ப மாட்டாங்க. அண்ட் நம்புகிறாங்க அப்படின்னா முழுமையாக நம்புவாங்க. அதே நம்பிக்கையை அவங்கக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கவும் செய்வாங்க.
ஆனால் அதே போல் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் செல்ஃபிஷ்னஸ் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆரம்பத்துலலாம் தான் தனக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்கிற மாதிரி இருந்தாலும் அது கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும். ஆனால் ஒன்ஸ் இவங்க வந்து ஒருத்தரை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த தான் தனக்கு அப்படிங்கிறது அந்த ரெண்டு பேரும் சேர்ந்ததாக தான் இருக்கும். எதாக இருந்தாலும் அந்த ரெண்டு பேரையும் மனசில் வச்சு ஈக்குவலாக யோசித்து தான் செயல்படுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பேதம் பார்ப்பது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சின்னது பெருசு நல்லது கெட்டது அது மாதிரிலாம் கிடையாது. யாராக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஈக்குவலாக தான் பார்ப்பாங்க. ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சும்மா இந்த சின்ன குழந்தைங்க மாதிரி சினுங்கிட்டும் முணங்கிட்டும் சும்மா வேடிக்கை காமிச்சிட்டும் இருக்கிறதெல்லாம் இவங்களுக்கு செட் ஆகாது. எதாக இருந்தாலும் ரெஸ்பான்சிபிளாக தெளிவாக காரண காரியங்களோடு செயல்படணும். அதாவது இங்கே செயல்படணும், இதுவும் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட ஆட்கள் மேலே தான் இவங்களுக்கு ஈர்ப்புகள் அப்படிங்கிறது வரும். அவங்கள தான் இவங்க வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ளவும் செய்வாங்க. இவங்களும் கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலாக நடந்து கொள்ளவும் செய்வாங்க. ஆனால் கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அந்த லைஃப் லைஃப் ஆகட்டும் இல்லைன்னா திருமண வாழ்க்கை ஆகட்டும், அடிக்கடி ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். உணர்வுபூர்வமான விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறவங்க தான். ஆனால் அதை வந்து வெளிப்படையாக வெளிக்காட்டவே மாட்டாங்க. அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்னு நகர்ந்து போய்கொண்டே இருக்கணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே இடத்துல ஸ்டக்காகி நிற்கிறது, பேக் அடித்து நிற்கிறது அப்படிங்கிறதெல்லாம் செட்டே ஆகாது. லைஃப் ஆனது இவங்களுக்கு என்ன ஆனாலும் சரி தொடர்ந்து ரன்னிங்லேயே இருக்கணும். அதனால் இந்த சென்டிமெண்ட்டெல்லாம் போய் டைம் வேஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. பட் அதுக்காக அதை வந்து புரிஞ்சுக்காதவங்கன்னு கிடையாது. அதை புரிஞ்சுக்க முடியும், அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியும். பட் அதை வந்து ப்ராப்பராக வெளிப்படுத்தவே மாட்டாங்க. இதனாலேயே பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள நிறைய மனஸ்தாபங்கள், அந்த புரிந்துணர்வு பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் வரத்தான் செய்யும். பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையாகட்டும் இல்லை காதல் காதலர்கள் ஆகட்டும், இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. பட் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு ஒரு ரூலிங் பவரில் இருக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. கொஞ்சம் இவங்களை வந்து அவங்க டாமினேட் பண்ண தான் செய்வாங்க. ஆரம்ப காலகட்டங்களில் கடகராசிக்காரங்க கொஞ்சம் ரூலிங்கில் இருந்தாலும் கூட போக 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 கடகராசிக்காரங்க பெரும்பாலும் அவங்களோட லைஃப் பார்ட்னருக்கோ இல்லை காதலருக்கோ பார்த்திங்கன்னா அடாப்ட் ஆகிடுவாங்க. அதாவது எப்படின்னா வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிடும். சொன்னாலும் அது புரியாதுங்க, அவங்க இப்படி தான் இருப்பாங்க, அவங்களால மாற்றலாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி அதை ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை அவங்களுக்கு ஏற்பட்டுடும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காதல் விஷயங்கள், திருமண வாழ்க்கை, இந்த மாதிரியான நிலைகளில் நிறைய சலிப்பு தட்டக்கூடிய விஷயங்கள் ஏற்பட்டுடும். ஆரம்பத்தில் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கும். ஆனால் போக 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 ரொம்பவுமே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். எந்த ஒரு சேஞ்சுமே இல்லாமல் போகிற மாதிரி இருக்கும். பட் நார்மலாக கடகராசிக்காரங்க சேஞ்சஸை அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்க. புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
பட் இவங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் அமையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். இதனால் சில நேரத்தில் கொஞ்சம் மைண்ட் டிப்ரெஷன் இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் அவங்களுக்கு ஏற்படும். ஆனால் இதே நபர்கள் தான் கொஞ்சம் நாள் போக போக பார்த்திங்கன்னா இதே விஷயங்களை அனுபவம் பெற்றவங்களாக அவங்க மாறிடுவாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு புரிந்துணர்வு அப்படிங்கிறது ஏற்பட்டதும் இதை இப்படி தான் மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அந்த புரிதல் வர வரைக்கும் அந்த ஒரு டிப்ரெஷன் இல்லை ஏதாவது ஒரு சலிப்பு தட்டக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சந்தோஷமோ துக்கமோ எல்லாமே பார்த்திங்கன்னா மன ரீதியான விஷயங்களை தான் அதிகமாக பிரதிபலிக்கும். இங்கே வந்து சரி தவறு, இவங்க நல்லவங்க அவங்க கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அதாவது இருக்கலாம், பட் அதெல்லாம் வந்து மேஜராக உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிறது இல்லை. மனசை வந்து முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோலாக திருப்திகரமாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாலே போதும், உங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய பார்ட்னர்ஸும் இவங்களை அப்பப்போ கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டாலே போதும். பட் உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பெல்லாம் கிடையாது. கொஞ்சம் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும் அப்படின்னு அப்பப்போ எங்களையும் கவனிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே போல் இவங்களும் அப்படி தான், அப்பப்போ அவங்களையும் கவனித்து கொண்டே இருக்கணும். இப்போ என்ன நடந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்பப்போ கவனித்து கொள்ளக்கூடிய நிலைகள்லையே பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களுக்குள்ளே சாட்டிஸ்ஃபை ஆகிக்குவாங்க. மற்றபடியெல்லாம் இவங்களுக்கு வந்து பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது. ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கும், நல்ல ஒரு கேர்டேக்கராக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இவங்களுடைய மெயின் மோட்டோ. ஸோ இவங்களும் ஒரு நல்ல கேர்டேக்கராக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதே போல் இவங்களுடைய பார்ட்னரும் இவங்ககிட்ட நல்ல ஒரு கேர்டேக்கராக இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அண்ட் இவங்களுக்கு நார்மலாகவே வந்து கொஞ்சம் பொசசிவ்னஸ் அதிகமாக தான் இருக்கும். பெரும்பாலும் இவங்களோட லைஃப் பார்ட்னர் இல்லைன்னா லவ்வர்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட பேசினாலே அவங்களுக்கு பிடிக்காது. தன்னை கவனிக்காமல் மற்றவங்களை கவனிக்கிறாங்களோ இல்லை தன்னை விட மற்றவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி இவங்க யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நார்மலாகவே இவங்களுக்கு வந்து பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு அமையக்கூடியவங்களும் இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அண்ட் கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா கடல் மாதிரி வெளியே இருந்து பார்த்து அதை ரசிக்கவும் செய்யலாம், அதே நேரத்தில் அதை பார்த்து பயப்படவும் செய்யலாம். ஸோ அந்த மாதிரி தான் இவங்களுடைய திருமண வாழ்க்கையாகட்டும், காதல் சார்ந்த வாழ்க்கையாகட்டும், இது எல்லாமே மன ரீதியான விஷயங்களை அதிகமாக பிரதிபலிக்கும். வெறுமனே வெளித்தோற்றத்தை வைத்து மட்டுமே முடிவெடுத்துட முடியாது. ஏன் அப்படின்னா அது எல்லாமே அவங்களுக்கு அதிகப்படியான மன ரீதியான சந்தோஷத்தையும் கொடுக்கும், அதே நேரத்தில் அது பயமுறுத்தவும் செய்யும். ஸோ பெரும்பாலும் இந்த கடகராசியில் பிறக்கக்கூடியவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கையெல்லாம் பார்த்திங்கன்னா மன ரீதியாக ரொம்ப ஹைப்பராக ஹாப்பியாக இருப்பாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஹைப்பராக டிப்ரெஷன்லேயும் இருப்பாங்க. இந்த ரெண்டு நிலைகளையுமே அது காட்டும். ஸோ இந்த விஷயங்களை வந்து அவங்க பேலன்ஸ் பண்ணியே ஆகணும். நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். உறவு முறைகள் இருக்குமான்னு சொல்ல முடியாது. அதாவது உறவு முறைகள் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு அவங்கள பிடிக்கும், ஆனால் அவங்க செய்கிறது பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கும். ஆனாலும் அவங்க தான் வந்து முக்கியம் அப்படின்னு இவங்க போய்கிட்டு இருப்பாங்க. அதனால் அதெல்லாம் வந்து பெருசாக இவங்களுக்கு இம்பேக்ட் கொடுக்கறது இல்லை. பட் இது வந்து கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்கிறனால இந்த மாதிரியான ப்ராசஸ் மன ரீதியான உளைச்சலுக்கு அதிகம் ஆளாக்கப்படுறாங்க. ஸோ மன ரீதியான சங்கடங்கள், மனதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது திருமண வாழ்க்கை, காதல் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு பிரதிபலிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இவங்க கொஞ்சம் கவனித்து தான் இருக்கணும். மற்றபடி ஜென்ரலாக கடகராசி அப்படிங்கும்போது திருமண வாழ்க்கையாகட்டும் காதல் வாழ்க்கையாகட்டும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் தான் அமையிறாங்க. நூற்றுக்கு பத்து பேருக்கு தான் கொஞ்சம் நெகட்டிவான நிலையில் அமையும். அது வந்து சுய ஜாதக ரீதியாக சில முரண்பட்ட கிரக நிலைகளால் அவங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே டிப்ரெஷன் நிலைகளுக்கு போக ஆரம்பிடும். பட் மேஜராக ஜென்ரலான வகையில் பார்க்கும்போது இந்த கடகராசி அப்படிங்கிறது ஒரு நல்ல அஃபெக்ஷனான லைஃப் பார்ட்னர் பெறக்கூடிய நிலைகளாக தான் இருக்கும். அதை வந்து பத்திரப்படுத்தி வைக்கிறது இவங்க கையில் தான் இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் சலிப்பு தட்டாமல் பார்த்து கொள்ள வேண்டியதும் இவங்களுடைய பொறுப்பாக தான் இருக்கும். அதுக்காக ரொம்ப பெருசாலாம் அது இது பண்ணணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அப்பப்போ அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசி அவங்களுக்கும் அங்கங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து விட்டாலே போதும். இறுக்கி இறுக்கி பிடிச்சிட்டு இருந்தால் செட்டே ஆகாது. ஏன்னா அவங்க கொஞ்சம் சுதந்திர மனப்பான்மையோடு இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்கள கையில் இறுக்கி பிடிச்சிக்கிறதோ இல்லை அடைச்சி வைக்கிறதோலாம் வந்து செட் ஆகாது. அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசி அவங்கள கொஞ்சம் ஃப்ரீடமாக மூவ் பண்ண விட்டாலே போதும். இந்த மாதிரியான மனசங்கடங்கள் வந்து வெளி வரலாம். அண்ட் இவங்க வந்து மோட்டிவேஷனை அதிகம் விரும்புவாங்க, காம்ப்ளிமெண்ட்ஸை அதிகம் எதிர்பார்ப்பாங்க. அண்ட் நாலேஜ் ஷேரிங் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடித்த விஷயமா இருக்கும். இவங்களுக்கு தெரிந்த விஷயங்களை எல்லார்ட்டும் பகிர்ந்துக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கை துணை ஆகட்டும் இல்லை லவர் ஆகட்டும், அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே இவங்ககிட்ட முழுமையாக பகிர்ந்துக்கணும் அப்படின்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க. உறவு நிலைகளில் எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையாகட்டும் காதல் வாழ்க்கையாகட்டும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா அதில் சலிப்பு தட்டாமல் பார்த்துக்கணும். அதை அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டாலே போதும், அவங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.